தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காலி சேர்களின் இடையில் பேசிய வைகோ வைரலாக வீடியோ. இந்த தலைப்புல தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, நேற்றைய நாள் வைகோ அவர்களின் தலைமையில் திருச்சியில் மாநாடு நடைபெற்றதுங்க. குறிப்பா இந்த மாநாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு பாடுபடுவோம் என வைகோ அவர்கள் உறுதிமொழியேற்றார். குறிப்பா இந்த மாநாட்டில் வைகோ அவர்கள் காலி சேர்களுக்கு இடையில் பேசியிருந்தாருங்க. இந்த காணொலி சமூக வலைதளத்துல வைரலா பரவிட்டு இருக்குங்க. முதல்ல அந்த காணொலி நான் இணைச்சு விட்டுறேன், நீங்களே பாருங்க.
ஒரு பெரும் இயக்கம். தொடர்ந்து இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனை சாதனைகளையும் நிகழ்த்திய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று இந்த மாநாட்டில் மிக பெருமிதத்தோடு லட்சக்கணக்கிலே கூடியிருக்கிறார்கள். உங்களையும் என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. நாடெங்கும் இருக்கக்கூடிய கழக கண்மணிகளின் நெஞ்சிலே இந்த வைகோ குடியிருக்கிறார். என் நெஞ்சிலே நீங்கள் குடியிருக்கிறீர்கள். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில்.
குறிப்பா இந்த காணொலியை சாட்டை துரைமுருகன் அவர்கள் சுட்டிக்காட்டி, Vijay க்கு கூடுவதை போல பல மடங்கு கூட்டம் வைகோவிற்கும் கூடியது. ஆனால் இன்று காலி நாற்காலிகளுக்கு மாநாடு நடத்துகிறார் புரட்சி புயல், கொள்கையற்ற தலைவர்களை மக்கள் புறக்கணிப்பார்கள் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. காலி சேர்களுக்கு இடையே வைகோ அவர்கள் மாநாடு நடத்தியிருப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.